கழுகும் ராஜாளியும் வேற வேற இல்லைங்க, அது ரெண்டுமே ஒன்று.
தான்.
ராஜாளி அற்புதமான கடவுளோட படைப்புல ஒரு துப்புரவாளனாக சுற்றுச்சூழலுக்கு பாதுகாவலனா இதன் பணி அமையுதுன்னு சொல்லலாம். கேட்பாரற்று கிடக்கிற மிருகங்களின் சிதைவுகள் எச்சங்களை டிஸ்போஸ் செய்யும் பணி இதற்கு இருக்கு. இதன் மூலம் அந்த கழிவுகளால் பரவும் நோய்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா குறையுதுன்னு சொல்றாங்க. பெரும்பாலும் இந்த ராஜாளிகள் பார்த்தீங்கன்னா அழிந்த தேசங்கள், இயற்கை சீரழிவுகள் காட்டப்படும் போது கண்டிப்பா அல்லது சிம்பாலிக்கா ராஜாளிகள் தனித்து அமர்ந்திருக்கும் படங்கள் கண்டிப்பா அதுல இருக்கும். ஆமா, இவைகளின் பணிகளால் தான் அந்த பிரதேசங்கள் முழுமையா சுத்தம் அடையுதுன்னே சொல்லலாம். வல்லூறு எனப்படும் வகையே ராஜாளி என சிறப்பித்து சொல்றாங்க. ராஜாளி மணிக்கு முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்துல பறக்கும் திறன் கொண்டதா இருக்கு. வானத்துல பறக்கும் போதே ரெண்டு கிலோமீட்டருக்குள் இருக்கிற இரைய குறி வச்சிருச்சுன்னா போதும், அடுத்த நாலு நிமிஷத்துல இரைய பிடிச்சிரும். பார்வையும் அதீத வேகமும் தான் இந்த ராஜாளி பறவையோட பலம்னே சொல்லலாம். அதிகாரம், சுதந்திரம், மேன்மை ஆகியவற்றின் அடையாளமா இந்த கழுகுகள் கருதப்படுது. கழுகால தன்னை விட எட்டு மடங்கு அதிகமான எடையை தூக்கி கொண்டு பறக்க முடியும்னு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் கண் பார்வை திறன் மனிதனின் திறனை விட நான்கு மடங்கு அதிகமா இருக்குமா. அதனால ஆயிரம் அடிக்கு மேல இருந்து தரையில் இருக்கும் இரையை துல்லியமாகவும் பார்க்க முடியும். கழுகுக்கும் ராஜாளிக்கும் என்ன வித்தியாசன்றதை இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த கழுகுகள் எழுபது ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழும்னு சொல்றாங்க. இருந்தாலுமே இந்த கழுகுகள் முப்பத்தைந்து வயதாகும் சந்தர்ப்பத்துல வாழ்வா சாவான்ற ஒரு நிலையை கடக்க வேண்டியிருக்கு. இந்த கழுகு தன்னோட இளமை காலத்துல, அதாவது முப்பத்தைந்து வருடங்கள் வரையில வேட்டையாடி ஓடி அலைஞ்ச பின்னாடி தன்னோட அலகு பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி மடங்கி போய் தடிச்சிருமா. மாமிசத்தை குத்தி கிழித்து சாப்பிட முடியாத அளவுக்கு அதன் அலகு மாற்றம் அடைஞ்சிரும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இறக்கைகளும் அடர்த்தியாகி விடுறனால அதனோட கனம் தாங்க முடியாம கழுகால பழையபடி பறக்க முடியாமல் போயிருமா. நகங்கள் உதிர்ந்து இரையை பற்றி பிடிக்கவும் முடியாதாம். இப்போ கழுகால பறந்து வேட்டையாட முடியாது. அதனால செத்து போன பழைய உணவை சாப்பிடலான்னு நினைச்சாலும் அலகு மடங்கு போய் மாமிசத்தை கொத்த முடியாம தவிக்கும். இப்படிப்பட்ட நிலையில கழுகுக்கு வாழ்வா சாவா என்று தீர்மானிக்கும் நேரமா தான் இது இருக்கும். இந்த நிலையிலிருந்து மீள முடியாத இந்த கழுகு உணவின்றி இறந்து விடுது.
இருக்கும்.
ஆனா வாழ வேண்டும் என்று முடிவெடுக்கும் சில கழுகுகள் மலை உச்சியில் தனியாக போய் தன் அலகால் தன்னுடைய இறக்கைகளை தானே பிச்சு எறியும். ரத்தம் சொட்டி வரும் வலி உயிர் போகும் அளவுக்கு கடினமானதா இருக்கும்.
ஆனா
ஆனா இந்த வலியை இந்த கழுகுகள் பொறுத்து கொள்ளும். பிறகு தனது நகங்களை பிச்சு போட்டுரும். கடைசியில தன் வளைந்து போன அலகை வலிமையான பாறைகளில் முட்டி மோதி குத்தி உடைத்து விடும். இப்போது எதுவும் இல்லாம ஒரு நிராயுதபாணியா இருக்கும். ஆனா அதற்கு தெரியும் தன்னால் மீண்டு வர முடியும்னு நினைக்கும். அதன் நம்பிக்கையுடன் சில காலம் வலியுடன் போராடி கொண்டு காத்திருக்கும். சில நாட்களின் பின்னர் மீண்டும் புதிய இறக்கைகள் முளைக்கும், புதிய கூர்மையான அலகு முளைக்கும், புதிய நகங்கள் முளைக்கும்.
மீண்டும்
மீண்டும் அந்த கழுகு மறுபிறவி எடுக்கும். அதுக்கு பேர் தான் ராஜாளின்னு சொல்றாங்க. அது இப்போது பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமான பிரம்மாண்ட தோற்றத்தோட இருக்கும்.
இப்போது வேட்டையாடும் திறன் அதற்கு முன்பை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. கழுகு ராஜாளியாக மாறும் இந்த செய்முறை மனிதர்களுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக அமையுதுன்னு கூட சொல்லலாம். கழுகு ராஜாளியாக மாறும் இதன் செயல்முறை மனிதர்களுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். பறவைகளுக்குன்னு ஒரு உலகம் இருந்துச்சுன்னா அதோட அரசனா இந்த கழுகு தாங்க இருக்கும். வானத்துல பறந்துகிட்டே தரையில் நடமாடும் இரைகளை மிக துல்லியமாக கூரிய பார்வையால எவ்வளவு தொலைவில் இருந்தாலுமே சட்டென கீழே பாய்ந்து ஓட ஓட விரட்டி பிடித்து தனக்கு இரையாக்கி கொள்ற மிக்க பேராற்றல் கொண்ட ஒரு பறவை இனம் இருக்குன்னா அது ராசாளி தாங்க. ஆக்சிபிரிடே எனும் பறவை குடும்பத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய ஊனுண்ணி பறவையா.